ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி உயர்வு மற்றும் பொங்கல் பண்டிகை படி உயர்வு மற்றும் ஓய்வூதியம் பற்றி முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி ரெண்டு பர்சன்ட் உயர்த்தப்பட்டது. இந்த முறை அரசு சார்பாக ரெண்டு பர்சன்ட் உயர்வு செய்யப்பட்டதால் நிலை ஒன்று அரசாங்க ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் முந்நூற்றி அறுபதாக இருக்கும், அதாவது முந்நூற்றி அறுபது ரூபாய் சம்பளத்தில் உயரும் என்று அறிவிக்கப்பட்டது. ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் அரசு ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் பதினெட்டாயிரமாக நிர்ணயிக்கப்பட்டது. இவர்களுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் அகவிலைப்படி இருக்கும். அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் பத்தாயிரத்திலிருந்து இருபதாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும். கல்வி முன்பணம் தொழிற்கல்விக்கு ஒரு லட்சம், கலை அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் கல் படிப்புகளுக்கு ஐம்பதாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும். ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகை ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரமாக ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும். பண்டிகை கால முன்பணம் நாலாயிரத்திலிருந்து ஆறாயிரமாக உயர்வு. அரசு ஊழியர்களுக்கான ஒரு ஆண்டு கால மகப்பேறு விடுப்பு அவர்களின் தகுதி காண்பருவத்திலும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். முன்பு இருந்த ப விதிகளின்படி மகப்பேறு விடுப்பு காலமானது தகுதி காண் பருவத்தில் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாததால் பெண் ஊழியர்களின் பதவி உயர்வு பாதிக்கப்பட்டது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த ப்ரொபேஷன் பீரியட் மற்றும் மெட்டர்னிட்டி பீரியடில் எடுக்கிற லீவ் எல்லாமே அவங்களோட ஒர்க்கிங் இயர்ஸாகவே கால்குலேட் பண்ணுவாங்க. இதனால் அவங்களுக்கும் ஆண்களுக்கு ஈக்குவலான பதவி உயர்வு கிடைக்கும். தமிழக அரசு போக்குவரத்து கழக ஊதியர்களுக்கு ஆறு பர்சன்ட் ஊதிய உயர்வு வழங்கப்படும். ஓய்வு பெறும் நாளில் அரசு ஊழியர்களை சஸ்பெண்ட் செய்யக்கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் விற்பனை பணியாளர்களுக்கு மாதந்தோறும் ரெண்டாயிரம் ஊதிய உயர்வு வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.